Hi friends, morning time ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்த்துட்ருக்குறேங்க. பாருங்கள், இப்போ நான் எடுக்கிறேன். ஓரத்தில் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு, சென்டரில் அப்படியே ஸ்பாஞ்சியாக இருக்குது, நிறைய ஹோல்ஸ் இருக்கணும். இதுதான் ஆப்பத்துடைய கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த ஆப்பம் இந்த மாதிரி தான் வரணுங்க. நான் இந்த ஆப்பத்துக்காக ராகியும் சிகப்பு சோளமும் எடுத்திருக்கிறேன். நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு தான். பாருங்கள், நான் அப்படியே ஊற்றுறேன். இது நல்லா வெந்தால் தன்னாலவே அப்படியே நம்ம எடுக்க வரும். நல்லா புளிச்சிருக்கணும் மாவு. ஆப்பத்துக்கு வந்து எப்பயுமே மாவு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு மணி நேரமாவது நம்மளுக்கு கம்பல்சரி புளிக்கணுங்க. அப்போ தான் ஆப்பம் வந்து கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வைக்கிற பொருளும் கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா சில பேருக்கு ஆப்பமே வராதும்பாங்க. பாருங்கள், நான் இப்போ பக்கத்தில் காமிக்கிறேன். அருமையான ஒரு ஆப்பம் ரெசிபி. இந்த மாதிரி நீங்கள் ஆப்பம் செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியாக எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் சூப்பராக. இதுக்கு வந்து ஸ்டூ, அதுக்கப்புறம் தேங்காய் பால் எல்லாமே ஊற்றி சாப்பிட்லாங்க. எவ்வளோ ஸ்பாஞ்சியாக வந்திருக்குது பாருங்கள். அது நம்மளுக்கு வந்து எப்பயுமே அந்த ராகி வந்து ரொம்ப சத்தானது தான். ஏதாவது ஒரு விதத்தில் எடுத்துக்கிட்டு தான் இருப்போம். ஒன்றா கஞ்சியாவோ இல்லை அதுக்கப்புறம் களியாவோ எடுத்துகிட்டு இருப்போம். இன்றைக்கி வந்து ஆப்பத்துக்காக நான் ஒரு சின்ன கிளாஸில் ஒரு முக்கால் கிளாஸ் வந்து எல்லாமே ஒரே அளவாக இருக்கணுங்க. இப்போ ராகி வந்து எடுத்திருக்கேன். அதே அளவு பச்சரிசியும் எடுக்க போகிறேன். இப்போ அதே அளவுக்கு சிகப்பு சோளமும் எடுக்க போகிறேன். இதில் உளுந்து மட்டும் பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் போடுவேன். சில பேர் நிறைய போட்டுருவாங்க, அது நம்மளுக்கு எடுக்கவே வராது. அந்த ஆப்ப சட்டிலேயே ஒட்டிக்கும். உளுந்தை வந்து ஜாஸ்தியாக போடவே கூடாது. இப்போ நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு அதில் கூட கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். இப்போ சிகப்பு சோளமும் போட்டுக்கிறேங்க. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற விட்டுறலாம். கொஞ்சமாக வெந்தயம். இப்போ இதை ஒரு வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிருங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணி நேரமாவது நல்லா ஊறணும். இப்போ நான் ச சோளமும் போட்டிருக்கிறதுனால அந்த சோளம் வந்து நல்லா ஊறி வரணும். அது லேட் ஆகும். அதனால் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் நான் அப்படியே விட்டுட்டேங்க. அதுக்கப்புறமா நல்லா நைஸாக கிரைண்டரில் நல்லா ஆப்பத்துக்கு வந்து எப்பயுமே நைஸாக இருக்கணும். லாஸ்ட்டாக நான் வந்து சர்க்கரை, உப்பு, கொஞ்சம் தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்குவேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மணி நேரம் எனக்கு ஊறிடுச்சுங்க. இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும் கன்சிஸ்டன்சி. அப்படியே புளிச்சிருக்கணும் மாவு. இப்போ நல்லா புளிச்சிக்கிச்சு. அந்த கிரைண்டரில் ஆட்டின வீடியோ மட்டும் எனக்கு டெலீட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக காமிக்கணும். நல்லா நைஸாக இருக்கணும் ஆப்ப மாவு. இப்போ பாருங்கள், நான் ஆப்ப சட்டியில் ஊற்றிட்டேன். நம்மளுக்கு ஊற்றுறப்பயே அந்த மேலே கார்னர் நல்லா தெரியும் எப்படி வந்திருக்குதுன்னு. இந்த ரெசிப்பியை பார்த்துட்டு அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டிட்டு அப்படியே சேவ்லேயும் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அருமையான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கிறேங்க. இதுக்கு வந்து தேங்காய் பாலும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நல்ல காரமான ஒரு சட்னி அதுவும் நல்லா இருக்குங்க. நல்லா தண்ணியாக இருக்கணும். அது அப்படி இல்லைன்னா காய்கறி நிறைய போட்டு ஸ்டூ பண்ணலாங்க. எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லாமே எடுத்துகிட்டேன். இன்றைக்கி நான் தேங்காய் பால் மட்டும்தான் வச்சுருக்கேன்.
இப்போ தேங்காய் பாலோடு அப்படியே சர்வ் பண்ணுறேன். நீங்கள் இதை ஒரு அரை மணி நேரம் அடுத்து எடுத்து பார்த்தாலுமே அந்த சென்டரில் வந்து சாஃப்டாகவே தான் இருக்கும், காஞ்சியே போகாது. அதனால தான் உளுந்தெல்லாம் சேர்த்துறதுனால நல்லா அந்த ஸ்பாஞ்சியான இதில் இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் அப்படியே எடுத்து சா கட் பண்ணி காமிக்கிறேன். நல்லா ஈஸியாக கட் பண்ண வரும். அருமையான.